ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அக்டோபர் மாதத்துல பெரும்பாலான கிரகங்கள் இடப்பெயர்ச்சி அடைய இருக்கிறது. மாதத்தினுடைய ஆரம்பத்தில் முதல் வாரத்திலேயே 3ஆம் தேதி அளவில் புதன் பகவான் உச்ச நிலையிலிருந்து விடுபட்டு துலாத்தில் வந்து அமர இருக்கிறார். மாதத்தினுடைய கடைசி பகுதியில் 24ஆம் தேதி அளவில் மறுபடியும் அவருக்கு ஒரு இடப்பெயர்ச்சி இருக்கிறது. மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே 9ஆம் தேதி அளவில் சுக்கிர பகவான் கேதுவிடமிருந்து விடுபட்டு நீச்ச நிலையில் வந்து கன்னியில் அமர இருக்கிறார். சனியின் பார்வை வாங்கி இருந்தாலும் புதனோடு பரிவர்த்தனையாகி முறையான நீச்ச பங்கத்தை அடைகிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதியில 17ஆம் தேதி அளவில் சூரிய பகவான் இடப்பெயர்ச்சி அடைகிறார். 19ஆம் தேதி அளவில் குருநாதர் அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகத்தில் வந்து அமர இருக்கிறார். மாதத்தினுடைய கடைசி பகுதியில் 27ஆம் தேதி அளவில் செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் சென்று அமர இருக்கிறார். பெரும்பாலான கிரகங்கள் இடப்பெயர்ச்சி அடைகிற இந்த சூழ்நிலையில மேசராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதிசாரமாக பயிற்சி அடைந்து கடகத்திலே குருநாதர் சென்று அமர்வதற்கு முன்பாக 7, 9, 11ஆம் இடங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறது. அதிசாரமாக கடகத்திலே சென்று அமர்ந்த பிறகு மேசராசியை பொறுத்த வரைக்கும் 8, 10, 12ஆம் இடங்கள் குருவின் பார்வைக்குள் வருகிறது. அக்டோபர் மாதம் என்னதான் மேசராசிக்காரர்களுக்கு விரயச்சனி நடந்து கொண்டிருந்தாலும் இந்த அக்டோபர் மாதத்துல சனி பகவான் மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு 19ஆம் தேதி அளவில் குருவின் பார்வைக்குள் வருகிறார். அப்படியொன்றும் வரிந்து கட்டிக்கொண்டு பெரும்பாலான கெடுதல்களை சனி பகவான் செய்ய முடியாத சூழலில் இருக்கிறார். அசுப விரயங்கள் அப்படியே குறைவடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 12ஆம் இடத்துல விரயச்சனியாக சனி பகவான் செயற்பட்டு கொண்டிருந்தாலும் 12ஆம் இடத்துல வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு அதிசார குருவின் அதிசாரமாக கடகத்திலே வந்து உச்சமடைய இருக்கிற அந்த உச்ச குருவின் பார்வையில் சனி பகவான் இருக்கிற போது சனி பகவான் அப்படி ஒன்றும் பெரிய தீங்குகளை செய்துவிட முடியாது. அது மட்டுமில்லை, 8, 10, 12ஆம் இடங்கள் குருவின் பார்வைக்குள் வருகிறது.
அதாவது கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு இது அற்புதமான பொற்காலம். அதாவது நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் மேசராசியிலே பிறந்திருந்தால் இந்த அக்டோபர் மாதத்துல புதன் பகவான் நல்லபடியாக பரிவர்த்தனை பெற்று நட்பு வீட்டில் அமர்ந்திருக்கிறார். நிச்சயமாக கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு இது அற்புதமான பொற்காலம். சரியாக இந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். கல்வி கற்பதற்காக வெளிதேசம், வெளியூர், வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கூட வரும். 12ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. 8ஆம் இடமும் குருவின் பார்வையில் இருக்கிறது. சரியாக மாணவ கண்மணிகள் இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். புதனுடைய துறைகள் என்று சொல்லப்படக்கூடிய auditing, accounting, teaching, banking, marketing, அதாவது புதனுடைய துறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இது அற்புதமான பொற்காலம். யூடியூப் துறை, அதாவது இணையதளத்தில் செயல்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான பொற்காலம். எழுத்துத்துறை, பத்திரிகை, மீடியா, செல்போன் கடை வைத்திருப்பவர்கள், புதனுடைய துறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த அக்டோபர் மாதம் நல்லபடியான வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 10ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. நிச்சயமாக பட்டம், பதவி, ஆளுமை, அதிகாரம், அங்கீகாரம், அதாவது உங்களுடைய பெயர், புகழ், பட்டம், பதவி இதற்கான எந்த தீங்குகளும் இல்லை. என்னதான் விரயச்சனை நடந்து கொண்டிருந்தாலும் வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோக அமைப்புகள்ல நல்லபடியாக முன்னேற்றமாக போகலாம். இதுவரைக்கும் தொழிலில், அதாவது தொழில்ல, வேலையில, உத்தியோகத்துல இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகுகிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு 19ஆம் தேதி அளவில் குருநாதர் வந்து உச்சமடைந்து 10ஆம் இடத்தை பார்க்கிற போது நல்லபடியாக தொழில முன்னேற்றமாக போகலாம். கணிசமான வருமானம் இருக்கும். அசுப செலவுகள் நீங்கும். 12ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது அசுப செலவுகள் நீங்குவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற கனவோடு ஏக்கத்தோடு காத்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த அக்டோபர் மாதத்துல நல்ல செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நல்லபடியாக நீங்கள் வெளிநாடு செல்ல முடியும், அங்கே படிக்க முடியும். அங்கே ஒரு வேலை வாய்ப்புக்காக நீங்கள் காத்திருந்தால் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்துல வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கேயே நிரந்தர குடியுரிமை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாடு, வெளி மாநிலம், வெளிநாடு செல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இது அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. அக்டோபர் மாதத்துல இந்த வாய்ப்புகளை சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். 8ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது ஒரு மனிதனுக்கு தேவையில்லாத விடயங்கள் அப்படியே விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 8ஆம் இடம் என்று சொல்கிற போது கடன், நோய், எதிரி, அதாவது என்னதான் ஏழரைச்சனை நடந்து கொண்டு விரயச்சனை நடந்து கொண்டிருந்தாலும் கடன், நோய், எதிரி அமைப்புகளிலிருந்து நீங்கள் அப்படியே விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பழைய கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு ஆரோக்கியம் நோக்கி நகர முடியும். கடன், நோய், எதிரி அமைப்புகள் அப்படியே விலகுவதற்கான அற்புதமான பொற்காலம். 8ஆம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய ஆயுள் பாவகம், உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படுவதற்கான, வளர்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே விலகும். 8ஆம் இடம் குருவின் பார்வையில் வருகிற போது உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட தீய பெயர்கள், அதாவது உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் அப்படியே விலகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
8, 10, 12ஆம் இடங்கள் குருவின் பார்வையில் இருக்கிற போது நிச்சயமாக சொல்கிறேன், நல்ல வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் நல்லபடியாக முன்னேற்றமாக போகலாம். அதே நேரத்துல நல்ல வேலைக்காக காத்து கொண்டிருந்த மேசராசிக்காரர்களுக்கு கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது. அரசு வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். தனியார் துறையில வேலைக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு தனியார் துறையில வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகத்தின் அடிப்படையில நல்ல வருமானம் இருக்கும். கணிசமான வருமானத்தை வைத்துக் கொண்டு நல்லபடியாக குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு போவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. விரயச்சனியை நீங்கள் நினைத்து பயப்பட தேவையில்லை. என்னதான் ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் இந்த சனி பகவான் குருவின் பார்வைக்குள் வருகிறார். குருவின் வீட்டில் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டு உச்ச குருவின் பார்வையில் இருக்கிற இந்த சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு வரிந்து கட்டி கொண்டு அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்களை செய்துவிட முடியாது. 10ஆம் இடமும் 10ஆம் அதிபதியும் குருவின் பார்வைக்குள் வருகிறார்கள். 10ஆம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய ஜீவனஸ்தானம், சனி பகவான் ஜீவனஸ்தானாதிபதி. 10ஆம் இடம் ஜீவனஸ்தானமும் ஜீவனஸ்தானாதிபதியும் குருவின் பார்வைக்குள், உச்ச குருவின் பார்வைக்குள் வருகிற போது நிச்சயமாக சொல்கிறேன், தொழிலில் வேலையில் இருந்த முடக்க நிலைகள், மந்த நிலைகள் அப்படியே நிவர்த்தியாகிறது. வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகத்தால நல்லபடியாக கணிசமான முன்னேற்றம் வந்து நல்ல வருமானம் வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. எந்தெந்த விடயத்துல சற்று உஷாராக இருக்கலாம் என்று சொல்லி பார்க்கலாம். சுக்கிர பகவான் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருந்த போதும் இப்போது கேதுவிடமிருந்து விடுபட்டு மறுபடியும் கன்னியிலே வந்து நீச்சமடைந்து சனியின் பார்வையை வாங்குகிறார். பெண்கள் எல்லா விடயத்திலும் சற்று உஷாராக இருக்க வேண்டும். என்னதான் அவர் சனியின் பார்வையை வாங்கியிருந்தாலும் புதனோடு பரிவர்த்தனை அடைகிறார், முறையான நீச்ச பங்கத்தையும் அடைந்திருக்கிறார். அதனால பெண்கள் சற்று உஷாராக இருப்பது நல்லது. அப்படி ஒன்றும் கைமீறி போகாது. இந்த ஒரு விடயத்துலதான் நீங்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும். அதே நேரத்துல இந்த ஏழரை சனி முதல் சுற்றாக வந்து நீங்கள் இளம் வயதில் இருந்து உங்களுக்கு ஒரு இது முதல் சுற்றாக இந்த ஏழரை சனி வருகிற ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு அவயோக பாவத்துவ தசாபுத்திகள் 6, 8 போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும். இரண்டாம் சுற்றாக வருபவர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய தீய பலன்கள் இருக்காது. வயதான பெரியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்ப பெண்கள் நிம்மதியாக இருக்க முடியும். மாணவ கண்மணிகள் நல்லபடியாக கல்வியிலே சிறந்து விளங்க முடியும். ஆண்களுக்கு வேலை, தொழில், வியாபார, உத்தியோக அடிப்படையில நல்ல வருமானம் இருக்கும். வேலையில தொழில மாற்றங்கள் வந்தாலும் அது நல்ல மாற்றமாக, ஆரோக்கியமான மாற்றமாக நிச்சயமாக இருக்கும். அக்டோபர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் கைமறி போகாமல் நல்லபடியான நல்ல மாற்றமாகவே இருக்கிறது. அதே நேரத்துல வருமானத்துக்கு ஒரு குறையும் இல்லை. பெண்கள் நிம்மதியாக வாழலாம், மாணவர்கள் நிம்மதியாக படிக்கலாம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொழில் வாய்ப்புகள்ல முன்னேற்றமாக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேசராசிக்காரர்கள். 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. Yogi Mathan astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.